ஹிரண்யகசிபுவுக்கு ஒரு நல்ல மகன் பிறந்தான். அவனுக்குத்தான் பிரஹ்லாதன் என்று பெயர் ஏற்பட்டது. எல்லா பக்தர்களுக்கும் ஒரு முன் உதாகரணமாக நரசிம்மர் தானே தெரிவிக்கப் போகிறார். பிரகலாதா, உன்னை பார்த்து பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள். அப்ப பக்திக்கே ஒரு எடுத்துக்காட்டாக பக்தன் எப்படி வாழ வேண்டும், உலகத்தை எப்படி பார்க்க வேண்டும், தீயவர்களை எப்படி பார்க்க வேண்டும், பகவானிடத்துல என்ன மனத்தோடு இருக்க வேண்டும், இது அனைத்தையும் காட்டினவர் பிரகலாதன். அந்த பிரகலாதன் இந்த குலத்திலே ஒரு அசுரனுடைய மகனாக அசுர குலத்திலே வந்து பிரகலாதன் உதித்தானே, எப்படி இது நடக்கும்? பொதுவா நல்லவன்னா நல்ல குடும்பத்துல பிறக்க வேண்டாமா? அது எப்படி அசுர குலத்திலே இவ்வளவு நல்லவன் பிறந்தான்? அது போல ராட்சச குலத்திலே விபீஷணன்னு ஒரு நல்லவன் பிறந்தானே, இது எப்படி நடக்கும் என்றால் அது நம்முடைய பாப புண்ணியங்களை பொறுத்து. நாம் பிறப்பது என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாபத்தாலோ புண்ணியத்தாலோ மட்டும் கிடையாது. எத்தனையோ பண்ணி வச்சிருக்கோமோ இத்தனை ஆண்டுகளில். அப்போ ஒருவர் நல்ல மனுஷ பிறவி, நாமெல்லாம் மனித பிறவி அடைந்திருக்கிறோம். அப்ப ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கணும். புண்ணியம் செய்யாவிட்டால் நாயாகவோ பூனையாகவோ புழுவாகவோ பூச்சியாகவோ பிறந்திருப்போம். ஏதோ புண்ணியம் செய்தபடியால் தான் மனித பிறவியை அடைந்திருக்கிறோம். அப்ப அசுர குலத்தில் பிறந்தாலும் நல்ல விதத்தை தேர்ந்தெடுத்து சிறு வயதிலேயே நாரதருடைய உபதேசத்தாலே பிரகலாதனுக்கு நல்லெண்ணம் ஏற்பட்டது. பிறந்த உடனே சிறு குழந்தைக்கு பகவானிடத்தில் அதிகமான ஈடுபாடு. அவன் கர்ப்பத்தில் இருக்கும் போதே ஒரு முறை இந்திரன் இவர்களை கொல்லுவதற்காக, இவர் தவம் செய்வதற்காக ஹிரண்யகசிபு சென்றிருந்தாரே, அப்போது ராஜ்யத்தை படையெடுத்து இந்திரன் வருகிறான். அவன் தவத்தை செய்து வலிமை பெற்று விட்டால் அப்புறம் அவனை தடுப்பதற்கு முடியாது. வலிமை பெறுவதற்கு முன்னாலேயே அசுரர்கள் பலத்தை அழித்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு இந்திரன் வந்து இவர்கள் நகரத்தை படையெடுக்கிறான். அப்போது ஹிரண்யகசிபுவனுடைய மனைவி இருக்க அவளை கொல்ல வரும்போதுதான் நாரதர் வந்து தடுக்கிறார். இல்ல இந்திரா, இந்த தவறை செய்யாதே, இவள் கர்ப்பத்துல ஒரு பெரிய மகான் பிறக்கப் போகிறான், அவனை கொன்ற பாபம் உனக்கு வேண்டாம், அதனால் இவளை விட்டுவிடு என்று சொல்லவே சரின்னு இந்திரனும் ஒப்புக்கொண்டார். அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய் தன் ஆசிரமத்திலே வைத்துக் கொண்டு அவளுக்கு பல உபதேசங்களை செய்து பிறகுதான் மறுபடியும் கொண்டு வந்து ராட்சச அசுர ராஜ்யத்திலே நாரதர் விட்டிருக்கிறார். அது எல்லாத்தையும் உள்ள கர்ப்பத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பிரகலாதன் கேட்டானாம். கேட்ட தாய்க்கு அதெல்லாம் மனசுல நிற்கவே இல்லை. ஆனா உள்ள கர்ப்பத்தில் இருந்த பிரகலாதனுக்கு நின்னது. அப்போ எல்லாரும் ஒரு குலத்துல பிறந்ததற்காக நல்ல எண்ணம் வந்துரும்னு சொல்ல முடியாது. அவரவர்களுடைய நேரம், அவரவர்களுடைய விருப்பம் எப்படி இருக்குன்னு பார்த்துத்தான் பகவான் நம்முடைய மனதிலே குடிகொள்ளுகிறார். நாம இடம் கொடுக்க வேண்டும். ஒரு சின்ன இடத்தை பகவானுக்கு கொடுத்து விட்டோம் என்றால் அப்புறம் மெதுமெதுவா அந்த பக்தியை வளர்த்து கொள்வது அவருடைய பொறுப்பு. அந்த பக்திக்கு இடம் கொடுத்தவன் தான் பிரகலாதன்.